பள்ளிகளில் வந்து வாரத்திற்கு ஒரு முறை நீதி போதனைகள் கிளாஸ் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆலோசனை, என்னுடைய ஒரு சின்ன கருத்துன்னு வச்சுங்களேன். அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூகம் இப்போ எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்காங்க. மதம், மாச்சரியங்கள், ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் ஒரே பேச்சாக இருக்குது. இளம் பிள்ளைகளுக்கு முதல்ல நீதினா என்ன, சத்தியம்னா என்ன, தர்மம்னா என்ன, இது எல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அன்பு, பாசம், கருணை இதெல்லாம் என்னன்னு தெரியணும். இதற்கு ஜாதி, மத பேதம், அந்த வர்ணம் பூசாமல் எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் இன இனம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரணும். மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு எம்ஐ கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் எடுப்பாங்க. அதனுடைய உண்மையான அர்த்தம் வந்து குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அடுத்தவன் சொத்தை நம்ம கவரக்கூடாது. அதே மாதிரி தகுதிமா வேலையிலையும் முரட்டுத்தனத்துலேயும் கோபத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. சட்டங்கள்னா என்ன, தண்டனைகள்னா என்ன, இறைவன்னா என்ன. நான் சொல்கிறது இந்த இறைவன் தான் அந்த இறைவன் தான் இல்லை. ஆனால் அந்த எம்ஐ கிளாஸ்லேயோ நீதி போதனை கிளாஸ்லேயோ நிச்சயமாக எந்த மதமாக இருக்கவும் கூடாது. நாங்கள் படிக்கிற காலத்தில் அந்த எம்ஐ கிளாஸை ஒழிச்சதை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மதம் வந்து டாமினேட் பண்ணுறது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து அதில் வந்து பேசுறது போகிறது அப்படின்னு சொல்கிறதுனால தான் அந்த கிளாஸையே எடுத்துட்டாங்க. அப்படி இல்லாமல் எல்லா மதத்துக்கும் முக்கியத்துவம். இதை விட பெரிய பெரிய தலைவர்கள், அன்பு உள்ளம் கொண்டவர்கள், பண்பு சிறந்தவர்கள், வாழ்க்கையில் நடத்தையில் வெற்றி பெற்றவர்கள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேச சொல்லணும். அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை அந்த எம்ஐ கிளாஸில் வந்து பள்ளி பிள்ளைங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். கல்லூரிகளில் வந்து ஒவ்வொரு விழா நடத்தும் போதும் மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுறாங்க இல்லையா, அதையெல்லாம் நிறுத்திட்டு வாழ்க்கையில் பண்பட்டவர்கள், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், படித்தவங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க சார். இன்றைக்கி நிறைய பள்ளிகளில் வந்து படிக்காதவங்கெல்லாம் நிறைய பேர் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. தற்கூரிகள்னு சொல்லக்கூடியவங்க முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. மூவாயிரம் பேர் படிக்கக்கூடிய பள்ளியை அறுநூறு பேர் படிக்கிற மாதிரி நிலைமையை நிறைய பேர் மாற்றிருக்காங்க. படிப்பு வேணும், தற்கூரிகள்லாம் இறங்கி போகணும், பதவியை விட்டு இறங்கணும். இல்லை அப்படின்னா அந்த பள்ளியினுடைய பேரே கெட்டு போயிடும். அதனால் இந்த எம்ஐ கிளாஸுக்கு வந்து எல்லாரும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையினுடைய தத்துவத்தை எதிர்கால சந்ததிக்கு நல்லா புரிய வச்சு சந்தோஷமாக வாழணும். SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள்.